Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம நினைத்ததை நடத்தி காட்டும் ஆஞ்சநேயர் வழிபாடு பரிகாரம் பதினோரு சனிக்கிழமை பதினோரு வெற்றிலை போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆஞ்சநேயரை வழிபட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் உடனடியாக அவர் வந்து தீர்வினை கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தீ வினைகளையும் அழித்து விடுவார். அதே போல் நீங்கள் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு கேட்டு ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வெற்றியாக முடித்து கொடுப்பார் ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் ஒரு எளிய பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வந்து பதினோரு வெற்றிலைகள் இருந்தால் போதும். வெற்றிலையே வெற்றியை கொடுக்கும். அதுவும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை அப்படின்றது ரொம்பவே உகந்த ஒரு பொருள். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பதினோரு சனிக்கிழமையில் நீங்கள் செஞ்சாலே போதும். நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பார் ஆஞ்சநேயர். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு சனிக்கிழமை தான் மிக மிக உகந்த ஒரு நாள். சனிக்கிழமை நம்ம ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சனி தோஷங்களிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். மேலும் தீராத நோய் நொடிகள், தீராத பகைகள், தீராத அந்த எதிரி தொல்லைகள் வந்து நீங்கும். என்ன மாதிரியான வரம் உங்களுக்கு வேண்டுமோ அதை கேட்டு நீங்கள் ஆஞ்சநேயரை தொடர்ந்து இந்த சனிக்கிழமை ஏழு சனிக்கிழமை ஒன்பது சனிக்கிழமை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த காரியத்தை ஜெயமாக முடித்து கொடுப்பார் ஆஞ்சநேயர். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த ஆஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய வெற்றிலை பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் கோவிலுக்கு போய் சனிக்கிழமை செய்தாலும் நல்லது தான். அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே நம்ம வந்து இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். நீங்கள் கோவிலில் போய் செய்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு வெற்றிலைகள் இதற்கு வந்து தேவை. அந்த பதினோரு வெற்றிலைகளை நீங்கள் சுத்தமாக எடுத்து எந்த ஒரு கிளிசலோ அழுகலோ எதுவுமே இருக்கக்கூடாது. கரும்புள்ளிகள் இல்லாமல் நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கிறோங்க. அந்த பதினோரு வெற்றிலைகளை சனிக்கிழமை நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் படம் அல்லது நீங்கள் பெருமாள் படம் இருந்தால் அதற்கு முன்பாக ஆஞ்சநேயரை வந்து நினச்சி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இது வந்து கோவிலுக்கு போகவே முடியாதவங்க கடைசியாக நீங்கள் செய்ய வேண்டியதுதான் அந்த வீட்டில் செய்கிறது. நிச்சயமாக நீங்கள் கோவிலில் போய் செஞ்சு பாருங்கள், அது பல மடங்கு உங்களுக்கு பலனை சீக்கிரமே பெற்றுக் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோவிலில் போய் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த பதினோரு வெற்றிலைகளை என்ன செய்கிறீங்கன்னா சுத்தமாக கழுவிட்டு அதில் அந்த மஞ்சள் குங்குமம் கொஞ்சமாக வச்சு செந்தூரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஆஞ்சநேயருக்கு மிக மிக உகந்த பிடித்த ஒரு பொருள், அந்த செந்தூரம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு குச்சியோ அல்லது உங்கள் விரலால் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து என்ன நடக்கணுமோ அதை வந்து எழுதுங்க. செந்தூரம் இல்லாதவங்க சந்தனம் வச்சு எழுதுங்க. இது எல்லாமே பண்ண முடியாதவங்க மஞ்சள், பச்சை இந்த மாதிரியான நிறத்தில் உள்ள ஸ்கெட்ச், மார்க்கர், பேனா இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எழுதலாம். இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அதற்கு முன்பாக ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றதையும் நீங்கள் எழுத மறக்காதீங்க. அந்த வெற்றிலையில் இந்த மாதிரி அந்த பதினோரு வெற்றிலையுமே எழுதணும். அல்லது எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னா அந்த எதிரியின் பெயரை எழுதி இவங்களால் எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, எதிரி தொல்லை நீங்க வேண்டும் அப்படின்றத எழுதுங்க. வேலை வேண்டுமா, வீடு வேண்டுமா, வேறு என்ன வரம் வேண்டும், திருமண பாக்கியம் வேண்டுமா, திருமணம் நடக்கணும் அப்படின்னா சீக்கிரமே விரைவில் திருமணம் கைகூட வேண்டும், எனது மகள் மகன் அந்த மாதிரி போட்டுட்டு, அல்லது உங்களுக்குன்னா எனக்கு விரைவில் திருமணம் கைகூட வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. மேலே ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத எழுதிருங்க. கண்டிப்பாக ஸ்ரீராமரை நம்ம நினச்சிட்டு தான் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அப்போ தான் வந்து ஆஞ்சநேயர் அதை வந்து சீக்கிரமே நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். ராமரை மனசில் நினைக்காம நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடை எப்பொழுதுமே செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்ரீராமரை தான் ஃபஸ்ட்டு நம்ம வணங்கணும். இந்த மாதிரி அந்த பதினோரு வெற்றிலையுமே எழுதுங்க. எழுதி அதை வந்து ஒரு மாலையாக கட்டி உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வீட்டில் செய்கிறீங்கன்னா ஆஞ்சநேயர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. இல்லைன்னா பெருமாள் படம் இருந்தாலும் நீங்கள் அதில் தாராளமாக போடலாம். கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலில் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு மாலையாக கட்டிட்டு போய் பூஜை அறையில் வச்சு தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை நினச்சி எழுதிட்டு கஷ்டம் தீரணும்னாலும் நீங்கள் எழுதலாம். எதிரிகள் தொல்லை போகணும்னாலும் எழுதலாம். நோய் நொடி தீரணும்னாலும் எழுதலாம். வேலை, வீடு, இது மாதிரி நம்ம சொன்ன மாதிரி என்ன காரியம் நடக்கணுமோ அதையும் எழுதி நீங்கள் மாலையாக கட்டி எடுத்துகிட்டு போங்க. ஆஞ்சநேயரை நல்லா வழிபட்டுட்டு அங்கும் போய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து இந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு வந்து சாற்றி வழிபட்டுட்டு வந்துருங்க. இது மாதிரி ஒரு பதினோரு சனிக்கிழமைகள் நீங்கள் வந்து செய்யணும். வீட்டில் செய்கிறீங்கன்னா ஒரு பிளேட்டில், இப்போ பெருமாள் படம் இருக்கும் கண்டிப்பாக, பெருமாள் படம் இல்லாதவங்க நீங்கள் இந்த பிளேட்டில் எழுதி வச்சுட்டு நல்லா வேண்டிட்டு லக்ஷ்மி படம் கண்டிப்பாக இருக்கும். அந்த லக்ஷ்மி படத்துக்கு இந்த வெற்றிலை மாலையை போட்டுருங்க. அவ்வளோதான் இந்த பரிகாரம். இதை வந்து பதினோரு சனிக்கிழமை நீங்கள் கோவிலுக்கு போய் செ செஞ்சுருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உடனடியாக கொடுக்கும். கோவிலுக்கு ஒரு வாரம் போக முடியலை அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி வீட்டில் எழுதி பெருமாளுக்கோ மகாலட்சுமிக்கோ சாற்றி நினைச்சதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள் ஆஞ்சநேயரை. நிச்சயம் கண்டிப்பாக நூறு மடங்கு அது நடந்தே தீரும். அந்த ஆஞ்சநேய பெருமான் நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புத பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த பரிகாரம். எந்த ஒரு காரியம் நீங்கள் நடக்கவே நடக்காது, நம்ம வாழ்க்கையில் எங்கே அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை நீங்கள் வந்து இது மாதிரி எழுதி வெற்றிலையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு பாருங்க. அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நிச்சயம் அதை நடத்தி காட்டுவார் ஆஞ்சநேயர். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.